ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், வள்ளியின் வேலன் சீரியல் பிரைம் டைம் ஸ்லாட்ல இப்போ கரண்ட் ட்ராக் வந்து ரொம்பவே சூப்பராக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக டேரக்டருமே சேஞ்ச் ஆகியிருந்தாங்க. இப்போ வள்ளியோடைய மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ரீசெண்டாக தான் வந்துட்டு வேலனுக்கு வள்ளி யாரு லவ் பண்றாங்க அப்படின்ற உண்மைகளுமே தெரிய வந்துச்சு. இப்போ அப்கமிங் ட்விஸ்டா நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து வர இருக்கு. எஸ், ஒரு நியூ என்ட்ரி வந்திருக்காங்க ஆக்ட்ரஸ் நிமிஷா மேம். இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழ்ல நல்ல தமிழ் சீரியல் பண்ணியிருக்காங்க. கரண்டா விஜய் டிவில போயிட்டு இருக்க வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் வள்ளியின் வேலன் சீரியல்ல அப்கமிங்ல நியூ என்ட்ரியா வர இருக்காங்க. என்ன ரோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வள்ளியோடைய அம்மா கேரக்டர். எஸ், ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு ரோல்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ப்ரோமோ பார்க்கும்போது வேலன் கிட்ட ஒரு பெரிய ட்ரூத்தையுமே ரிவீல் பண்றாங்க. எஸ், இப்போ வள்ளி ஃபேமிலி கிட்ட இருக்க எல்லா சொத்துக்குமே அதிபதி வந்து நம்ம ஹீரோ ஃபேமிலி தானா. Because ஏதோ ஒரு பெரிய பிளாஷ்பேக் இருக்கு போல. ஸோ வேலனுமே வந்து ஒரு பெரிய ரிச் மேன். அவங்களால தான் வள்ளியோடைய ஃபேமிலி இப்போ அந்த அளவுக்கு ரிச்சா இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வள்ளியோடைய அம்மா வேலன் கிட்ட சொல்லிடுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம என் பொண்ணுடைய கழுத்துல நீ தான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்ல ஈவன் வேலனும் போயிட்டு வள்ளி கிட்ட சத்தியம் பண்றாரு, என்ன ஆனாலும் உன் கழுத்துல நான் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்கமிங்ல வேற லெவல் ட்விஸ்டோட வள்ளி அண்ட் வேலனுடைய மேரேஜ் ட்ராக் வந்துட்டு வர இருக்கு. மேபி சூன் டைம் சேஞ்ச் ஆகிறதுக்குமே நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாம், அதை ரிலேட்டடாக அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.